அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேர் உதவியும் உபகாரமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக 16ஆம் தேதி தொடங்கப்பட நமது மதரசா தயார் நிலையில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தொடக்கத்தை வெற்றிக்குரிய தொடக்கமாக ஆக்கி அருள் புரிவானாக. மதரசாவை பற்றியான ஒரு முன்னோட்டமான செய்திகளும் சில முக்கியமான தகவல்களும், பாடம் கொடுக்கப்படுகின்ற வழிமுறைகள், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான ஒழுக்க முறைகள் என அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளில் நாம் தெரிந்து கொள்வோம். நமது மதரசா என்பது கடந்த 2 ஆண்டு காலங்களாக அடிப்படை குர்ஆன் வகுப்பையும் குர்ஆன் மனன வகுப்பையும் மட்டுமே நடத்தி கொண்டிருந்த இந்த நிலையில் இந்த ஆண்டு இன்ஷா அல்லாஹ் ஆலிம் பிளஸ் ஆலிமா வகுப்பையும் நடத்த தயார் நிலையில் இருக்கின்றோம். ரமலான் முடிந்ததிலிருந்து இதுவரையிலும் அட்மிஷன் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாள் 15ஆம் தேதி மக்ரீபு தொழுகையோடு அட்மிஷன் என்பது நிறைவு பெறுகிறது. இதுவரையிலும் சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்துள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நமது மதரசாவில் 5 ஆசிரியர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது ஒரு மோட்டிவேஷனல், அதாவது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனல் அப்படின்னு கூட நாம இதை சொல்லிக்கலாம் இல்லையா? நமக்கு நாமே ஒரு உற்சாகமான வார்த்தைகளை சொல்லி நமது மதரசாவை பற்றியான விவரங்களையும் சொல்லி ஒரு துஆவை ஓதி வகுப்பை நாம் தொடங்கி வைப்போம். வகுப்பை ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்ச இந்த வகுப்புக்கு நிறைய திட்டங்கள் இருக்கிறது, நிறைய வழிமுறைகள் இருக்கிறது, நிறைய கனவுகள் இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் தாங்கி சுமந்து வெற்றியினுடைய விளிம்பில் கொண்டு நிறுத்தி வெற்றி என்கின்ற வாகையையும் நாம் சூட வேண்டும். அதற்கு பல இடையூறுகள் வரலாம், பல்வேறு விதமான இன்னல்கள் வரலாம், பல தடைகள் வரலாம். தடைகளை கண்டு நாம் தயங்க தொடங்கிவிட்டோம் என்றால் நிச்சயம் ஒருபோதும் நம்மால் வெற்றியை அடையவே முடியாது. தடைகளை நாம் தாண்ட முயற்சிக்க வேண்டும். தாண்ட முடியாத தடைகளை தகர்த்து எறிய வேண்டும் என்பதை முதலில் எனக்கும் மாணவர்களாகிய உங்களுக்கும் நமது மதரசாவில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஏன் இதை சொல்றேன், இதை சொல்றதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த 2 ஆண்டு காலங்களாக வகுப்புகளை நடத்துவதற்கு நாம் எண்ணிலடங்காத சிரமங்களை மேற்கொண்டிருக்கின்றோம்.
முதலில் ஆசிரியர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், இரண்டாவது மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், மாணவர்களுடைய அந்த ஒத்துழைப்பு இல்லாத ஒரு தன்மை ஏற்படும் போது ஆசிரியர்களுக்கு ஏற்படக்கூடிய மன நெருக்கடிகள் என பல்வேறு விதமான தடைகளை தாண்டிதான் இந்த வகுப்புகள் இத்தனை ஆண்டு காலங்களாக நடத்தப்பட்டு இனி புதிதாக ஒரு வகுப்பையும் தொடங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கிறது. அதனால இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லிக் கொள்கின்றேன். வகுப்புல இணைந்த மாணவர்கள் அட்மிஷன் போட்டு இணைஞ்சிங்க, அல்ஹம்துலில்லாஹ். சில மாணவர்கள் எந்த கேள்வியும் கேட்கல, நீங்க எங்களுக்கு ஓத சொல்லி கொடுத்தா போதும், நாங்க ஓதணும், அவ்வளவுதான், அதை தாண்டி எங்களுக்கு எந்த கேள்வியும் இல்லை. இன்னும் சிலர் பல கேள்விகள் மதரசாவை குறித்து கேட்டீர்கள். எல்லாருக்கும் ஆன விளக்கமாக இதனை நான் உங்களுக்கு முதலிலே சொல்லிக் கொள்கின்றேன். மார்க்க கல்வியை பொறுத்த மட்டும் இதை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நானோ நீங்களோ முடிவு செஞ்சா மட்டும் போதாது, அல்லாஹ் முடிவு செய்யணும். எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் தான் முடிவு செய்யணும். ஆனால் இதற்கு அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுக்கணும். எனது துறை, எனது கல்வி, எனது மார்க்கத்தை தெரிந்து கொள்ள இன்ன நபரை நான் தேர்ந்தெடுக்கின்றேன் என்று அல்லாஹ் தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் முடியும். அட்மிஷன் போட்டவங்க எல்லாரையும் நான் தேர்ந்தெடுக்கல, நீங்க என்னுடைய வகுப்பை தேர்ந்தெடுக்கல, உங்களையும் என்னையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டான் என்பதை முதலில் நாம் கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ் தேர்ந்தெடுத்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹுவின் தேர்வு தவறான தேர்வாக அமையாது. அப்ப அல்லாஹுவினுடைய தேர்வை நாம் கடைசி வரையிலும் நம் கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இதில் பல சிரமங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு உடல் ரீதியான சிரமங்கள், பொருளாதார ரீதியான சிரமங்கள், குடும்ப சூழலான சிரமங்கள், அதுபோன்று நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் என பல சூழல்கள் ஏற்படலாம். சில நேரங்களில் ஆன்லைன் வகுப்பு தானே என்கின்ற அலட்சியம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். இன்னும் சில நேரங்களில் நாம் அவசரப்பட்டு இணைந்து விட்டோமோ, பாடங்கள் நெருக்கடியாக இருக்கிறதே, சிரமமாக இருக்கிறதே என்று கூட உங்களுக்கு சில எண்ணங்கள் தோன்றலாம். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த தேர்வை அல்லாஹ் எடுத்துக்கொண்டு இவன் தேர்வுக்கு தகுதியானவனா என்பதை சோதிப்பதற்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவை அனைத்தையும் நமக்கு கொடுப்பான். நீங்கள் மனதுக்குள் சொல்லணும், யா அல்லாஹ், நீ என்னை சோதிக்கின்றாய், நிச்சயம் நான் இந்த மார்க்க கல்வியை விட்டு நான் விலகவே மாட்டேன். பொருளாதார நெருக்கடியை கொடுத்து சோதிக்கிறாய், சோதித்துக் கொள் யா அல்லாஹ். குடும்ப சூழலை கொண்டு என்னை சோதிக்கிறாய், சோதித்துக் கொள் யா அல்லாஹ். உடல் நிலையை கொண்டு என்னை சோதிக்கின்றாய், சோதித்துக் கொள் யா அல்லாஹ். என்னுடைய வேலைகளை கொண்டு என்னை சோதிக்கின்றாய், சோதித்துக் கொள். நீ என்ன சோதனையை கொடுத்தாலும் ரப்பே ரஹ்மானே, இந்த கல்வியை விட்டு, இந்த துறையை விட்டு நான் விலக மாட்டேன், வெற்றி பெறாமல் இதை என் கையை நழுவ விடமாட்டேன் என்பதை முதலிலே நம் ஆழ் மனதில் ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். என பல மாணவர்களுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை நாம் கேட்டது உண்டு. எனக்கு இப்படியான சூழல் ஆகிவிட்டது, எனக்கு இது போன்ற நெருக்கடிகள் வந்து விட்டது, எனக்கு ஒரு நான் ஒரு தகுதி இல்லாதவனாக இருக்கிறேனோ என்கின்ற எண்ணங்கள்லாம் தோன்றுகிறது என்று பல மாணவர்களுடைய நாவிலிருந்து நாம் கேட்ட செய்திகள் இவையெல்லாம். எனவே இந்த அட்மிஷன் போட்ட நபர்கள் நீங்க கடைசியில இதுல வெற்றி பெறுகின்ற வரையிலும் சிரமங்களை மேற்கொண்டு கஷ்டங்களை மேற்கொண்டுதான் படிக்க வேண்டும். ஏன்னா கல்விங்கிறது இலகுவாக கிடைத்து விடாது. உலக கல்வியும் இலகுவாக கிடைக்காது, மார்க்க கல்வியும் இலகுவாக கிடைக்காது. இந்த கல்விகளை சிரமப்பட்டுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா இந்த முயற்சியில எனக்கும் உங்களுக்கும் வெற்றியை முழுமையான முறையில தருவானாக. சரி, இப்ப என்னென்ன வகுப்புகள் இருக்கு, என்னென்ன வகுப்புகளுக்கு அட்மிஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, முதல்ல அடிப்படை குர்ஆன் வகுப்புக்கான அட்மிஷன் நடந்திருக்கு. குர்ஆனை ரொம்ப பேசிக்ல இருந்து ரொம்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து ஓதக்கூடிய அட்மிஷன் நடந்துச்சு. அதுலயும் நிறைய மாணவர்கள் அட்மிஷன் போட்டிருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இவங்களுக்கான பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு பாடம் தான். குர்ஆனை தொடங்குற வரைக்கும் இவங்களுக்கு ஒரு பாடம் மட்டும்தான், குர்ஆன் எஸ்ரல் குர்ஆனுடைய பாடம். இந்த எஸ்ரல் குர்ஆனுடைய பாடத்தை தினசரி நாம பாடம் உங்களுக்கு கொடுப்போம், பாடத்தினுடைய லிங்கை கொடுப்போம். அந்த லிங்கின் மூலமாக நீங்க போய் பாடத்தை பார்ப்பீங்க. பாடத்தை பார்த்து உங்களுக்கு நியமிக்கப்படுகின்ற ஆசிரியர்கிட்ட நீங்க பாடத்தை ஒப்பிக்கணும். கண்டிப்பான முறையில அடிப்படை குர்ஆன் வகுப்புல இணைந்த மாணவர்கள் எஸ்எர்னல் குர்ஆன் என்று சொல்லப்படுகின்ற அந்த குர்ஆனை நாம வாங்கி வைத்துக் கொள்ளணும். இன்னைக்கு நிறைய குர்ஆன் வந்துருச்சு, காயிதா குர்ஆனு, அந்த குர்ஆன், இந்த குர்ஆன் அப்படின்னு சொல்லி நிறைய குர்ஆன்கள் இருக்கு. அந்த இதெல்லாம் வாங்காம பழைய காலத்துல இருக்கக்கூடிய எஸ்எர்னல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதுல ஒரு 62 பக்கங்கள் என்ன செய்யப்படும், பாடங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த 62 பக்கங்களை நாம முழுமையாக ஓதி முடிக்கக்கூடிய அந்த தருவாயில குர்ஆனை நாம சரளமாக ஓதக்கூடிய ஒரு நிலைக்கு நாம வந்துருவோம். அதனால அந்த எஸ்ரல் குர்ஆனை நீங்க வாங்கி வைத்துக் கொள்ளணும். எஸ்ரல் குர்ஆன் இல்லாதவங்களுக்கு அந்த குர்ஆனினுடைய பிடிஎஃப் இன்ஷா அல்லாஹ் நாம கொடுப்போம். அந்த பிடிஎஃப் கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் சென்டர்கள்ல நீங்க என்ன செய்து கொள்ளலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இதே போன்றுதான் ஆலிமா வகுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கும். இப்ப ஆலிமா வகுப்புல இருக்கிறவங்களுக்கு 10 பாடத்திட்டங்களை நாம நியமிக்கிறோம். 10 பாடத்திட்டங்களை நாம உருவாக்கி வச்சிருக்கிறோம். இந்த 10 பாடத்திட்டங்களுடைய புத்தகங்களை நீங்க கண்டிப்பான முறையில வாங்கி வைத்துக் கொள்ளணும். அது வாங்க முடியாத சூழல், அல்லது எனக்கு வாங்க முடியல, அல்லது நாங்க இருக்கிற பகுதியில் அது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த புத்தகங்களுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த பிடிஎஃப்களை நீங்க இன்ஷா அல்லாஹ் முழுமையான முறையில பிரிண்ட் அவுட் என்பது எடுத்து வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற செய்தியை முதல்ல நாம சொல்லிடுறோம். சரி, இப்ப இந்த அடிப்படை குர்ஆன் வகுப்புல உள்ளவங்களுக்கு தினமும் காலையில 9 மணி அளவுல இன்ஷா அல்லாஹ் நாங்க பாடத்தை கொடுத்துருவோம். அல்லது காலை சுபுஹ் தொழுததோட பாடத்தை கொடுப்போம். இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரம் காலையில சுபுஹ் தொழுததோட பாடத்தினுடைய யூடியூப் லிங்க் உங்களுக்கு வந்துடும். அந்த லிங்கை நீங்க ஓபன் பண்ணும்போது ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து லிங்கை ஓபன் பண்ணி குரானை திறந்து வச்சிடணும். அங்க என்னெல்லாம் நாம சொல்றோமோ அதையெல்லாம் காதுல கேட்டுக்கிட்டு நீங்க கையை வச்சு உங்களுடைய பாடத்தை நீங்க அப்படியே கவனிச்சு ஓதணும். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை, எத்தனை தடவை கேட்க விரும்புறீங்களோ அத்தனை தடவை கேட்டு பாடத்தை நீங்க படிச்சு வச்சிருவீங்க. இப்ப நீ படிச்ச வச்ச பாடத்தை நீங்க ஒரு டயத்தை குறிப்பிட்டு ஆசிரியர்கிட்ட நீங்க ஒப்பிக்கணும். இப்ப உதாரணத்துக்கு காலையில 9 மணிக்கு நான் பாடத்தை கொடுக்குறேன். 9 மணில இருந்து எனக்கு ஃப்ரீ டைம் தான். நான் ஒரு 20 நிமிஷத்துல அல்லது ஒரு அரை மணி நேரத்துல பாடம் பார்த்துட்டேன். 9:45க்கே நான் பாடம் கொடுக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொன்னா அந்த 9:45 நீங்க ஃபிக்ஸ் பண்ண டைம் ஃபிக்ஸ் பண்ணதுதான். அந்த டயத்தை மாற்றக்கூடாது. 9:45 ஃபிக்ஸ் பண்றேன், திரும்ப 10 நாள் கழிச்சு நான் 10:45 சொல்றேன், திரும்ப 10 நாள் கழிச்சு 11 மணி சொல்றேன், அப்படி அந்த இது இருக்கக்கூடாது. 9:45 ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா 9:45. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம். நீங்க என்ன டயத்தை நீங்க முதல்ல முடிவு பண்ணி சொல்றீங்களோ அந்த டைம் தான். ஆலிமா வகுப்புல இருக்கிறவங்களுக்கும் அதுதான், குர்ஆன் மனன வகுப்புல இருக்கிறவங்களுக்கும் அதுதான், அடிப்படை குர்ஆன் ஓதுறவங்களுக்கும் அதுதான். பாடத்தை நாம ஒண்ணு சுபுஹ் தொழுதோட உங்களுக்கு கொடுப்போம், இல்லைன்னா காலையில 9 மணிக்கு கொடுப்போம். பெரும்பாலும் சுபுஹ் தொழுதோட உங்களுக்கு பாடம் இன்ஷா அல்லாஹ் வந்துடும். சரியா? இப்போ நீங்க இந்த பாடத்தை பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்க வந்து நம்ம தளத்துல நீங்க பதிவு செஞ்சிடணும். உங்களுடைய பேரை போட்டு நான் பாடம் கொடுக்கும் நேரம் அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்தை நீங்க போடணும். உங்களுடைய பேரு, நீங்க பாடம் கொடுக்கக்கூடிய நேரம், அதை தளத்துல என்ன செய்வீங்க, நீங்க பதிவு செய்வீங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்க தளத்துல பதிவு செய்யணும். நீங்க இப்படி பதிவு செஞ்சதை கவனத்துல கொண்டு நீங்க எந்த நேரத்துல ஃப்ரீயா இருக்கு சொன்னீங்களோ அந்த டயத்துல எந்த ஆசிரியர் ஃப்ரீயா இருக்கிறாரோ அவரு உங்களுக்கு போன் மூலமாக தொடர்பு கொண்டு பாடத்தை கேட்பாங்க. இதுல வந்து வாட்ஸ்அப் கால் மூலமா பாடம் கேட்க மாட்டோம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வாட்ஸ்அப் மூலமா கேட்போம். அப்புறம் போட்டிஎம், மீட்டு, இது போல ஆப்புகள் மூலமா கல்ஃப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் பாடம் கேட்போம். நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க, இந்தியாவில இருந்து எந்த பகுதிகளில் இருந்து ஓதுனாலும் சரி, அவங்களுக்கு நார்மல் கால் பண்ணி பாடம் கேட்போம். ஏன்னா ஆன்லைன்ல இருந்தாதான் பாடம் கொடுக்க முடியுது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் அங்க வந்துடுது. ரெண்டாவது, நெட்வொர்க் ப்ராப்ளம் ஏற்படும் போது சொல்றது சரியா கேட்க மாட்டேங்குது, அதனால தவறுகளை திருத்த முடியல. மூணாவது, குரூப்பா கேட்கும் போது ஒருவருடைய தவறை சுற்றி காமிக்கும் போது அவங்க முகம் சுழிக்கலாம், அல்லது அவங்களுக்கு அது மனதுல ஒரு காயத்தை ஏற்படுத்தலாம். அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பிரைவசி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். அதனால என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு ஆசிரியர்களும் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு அலைபேசியில அழைத்து பாடம் கேட்பாங்க. இப்போ நீங்க ஒரு டைம் குறிப்பிடுறீங்கன்னு சொன்னா அந்த நீங்க குறிப்பிட்ட டயத்துல இருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு 10 நிமிஷத்துக்கு பின்னாடி உங்களுக்கு ஆசிரியர்கள் கால் பண்ணலாம், ஃபோன் பண்ணி பாடம் கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு 9:45 நீங்க குறிப்பிடுறீங்கன்னு சொன்னா 9:30 இருந்து 10 மணிக்குள்ள ஆசிரியர்கள் உங்களை கூப்பிட்டுருவாங்க. நீங்க சொன்ன அந்த டயத்துல தான் கரெக்டா பாடத்துக்கு வரும் அப்படிங்கிறது இல்லை. 9:45 நீங்க குறிப்பிடும் போது 9:30 to 9:30க்கே கூப்பிட்டுறலாம். சில நேரம் 9:35 கூப்பிட்டுறலாம். சில நேரம் நீங்க சொன்ன அந்த டைம் 9:45 கூப்பிடலாம். சில நேரம் 9:50 கூப்பிடலாம். சில நேரம் 10 மணிக்கும் கூப்பிடலாம். அப்ப இந்த அரை மணி நேரத்தை நீங்க ஃப்ரீ டைமா ஆக்கணும். இந்த அரை மணி நேரத்தை ஃப்ரீ டைமா ஆக்கணும். அப்ப இந்த டயத்துக்கு குறிப்பிட்ட அந்த டயத்துக்கு ஆசிரியர்கள் உங்களை வந்து தொடர்பு கொள்ளலை அப்படின்னா நீங்க அடுத்து நீங்க ஆசிரியர் தொடர்பு கொண்டுறணும். இப்போ 9:45 குறிப்பிட்டிருக்கிறோம், ஒரு 10 மணி வரையும் நீங்க வெயிட் பண்ணலாம். இந்த டயத்துல இன்னும் கொஞ்சம் டைம் கொடுப்போம், ஃபோன் வந்துடும், ஆசிரியர்கள் கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வெயிட் பண்ணலாம். அப்புறம் ஆசிரியர்கள் உங்களை கூப்பிடலை அப்படின்னு சொன்னா 10:01க்கு நீங்க ஆசிரியருக்கு நீங்க ஃபோன் அடிச்சிட வேண்டியதான். உஸ்தாத் பாடம் கேட்குறேன்னு சொன்னீங்க, உஸ்தாத் பாடம் ஒன்றும் கேட்கலையே, லைனுக்கு வரலையே. அப்போ அவங்க வேற யார்ட்டையும் பாடம் கேட்டுட்டு இருந்த ஒரு சூழல் இருக்கலாம், அல்லது வெளியே போயிருக்கலாம், ஏதோ ஒரு நிர்பந்தம் இருந்திருக்கலாம். நீங்க காலை அட்டன் பண்ண உடனே ஆசிரியர்கள் உங்கள்கிட்ட இன்ஷா அல்லாஹ் பாடத்தை கேட்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் நீங்க பாடம் கொடுக்கறதுக்கும் பாடம் கேட்கறதுக்குமான ஒரு இலகிய வழிமுறை. சரி, இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய பாடம் நேரம் அல்லாத நேரங்கள்ல மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு தொடர்பு கொள்ளவே கூடாது. ஆசிரியர்களும் மாணவர்களை தொடர்பு கொள்ளவே கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், எந்த சூழல்லையும் வீடியோ கால் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இல்லவே இல்லை. ஒரு மாணவர் வந்து ஒரு வயசானவங்க தான், ஒரு ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். ஆணுக்கும் வீடியோ கால் அனுமதி இல்லை, பெண்ணுக்கும் வீடியோ கால் அனுமதி இல்லை. எப்போ வீடியோ கால் அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொன்னா, பரீட்சை நடக்கும் போது இன்ஷால்லா வீடியோ கால் அனுமதிக்கப்படும். அதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு, சில மெத்தேடுகள் இருக்கு. அது அந்த நேரத்துல பரீட்சை வரக்கூடிய அந்த நேரத்துல இன்ஷால்லா நாம உங்களுக்கு சொல்லுவோம். அப்ப இந்த இடைப்பட்ட காலங்கள் பாடம் கேட்கறதுக்கு எந்த காரணத்தை கொண்டு வீடியோ காலு அட்டன் பண்ணவே கூடாது. மாணவர்கள் தெரியாம அடிச்சிட்டாலும் அட்டன் பண்ணக்கூடாது. சில நேரங்கள் ஆசிரியர்கள் கைப்பட்டு தெரியாம உங்களுக்கு வீடியோ கால் வந்துருச்சு, அப்போ உஸ்தாத் வீடியோ கால் பண்ணிட்டாங்க, நான் திரும்ப வீடியோ கால் பண்றேன்னு வீடியோ கால் பண்ணக்கூடாது. ஆடியோ கால் தான் என்ன செய்யணும், பண்ணணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, உங்களுக்கு பாடத்துல ஏற்படுகின்ற சந்தேகங்கள், ஆலிமா வகுப்புல இருக்கிறீங்க, பாடத்துல ஏற்படுகின்ற சந்தேகங்களை நீங்க எந்த ஆசிரியர்கிட்ட பாடம் கொடுக்குறீங்களோ அந்த ஆசிரியர்கிட்ட நீங்க என்ன செய்யலாம், சந்தேகங்களை கேட்கலாம். அல்லது பொது தளமாக இருக்கக்கூடிய நமது மதரசாவினுடைய அந்த தளத்துல உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். சந்தேகம் சொன்னா என்ன சந்தேகமோ அந்த சந்தேகத்தை மட்டும் கேட்கணும். உங்களுக்கான பதில் கொடுக்கப்படும், உங்களுடைய சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்பட்டு சந்தேகங்கள் தீர்ந்து விட்டது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லா என்று மட்டுமே பதிவு செய்யணும். அதை தாண்டி எந்த ஒரு வார்த்தைகளையும் அதிகபட்சமாக பயன்படுத்த கூடாது. சந்தேகம் தீரவில்லை என்றால் மீண்டும் அதை நீங்கள் வலியுறுத்தி கேட்கலாம். இதை நீங்க சொன்னது எனக்கு புரியல, இதுல வந்து திரும்ப எனக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு, திரும்ப இதை விளக்குங்க அப்படின்னா அந்த தளத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கண்டிப்பான முறையில அதை உங்களுக்கு விளக்கி சொல்லிடுவாங்க.
அடுத்து குர்ஆன் மனன வகுப்புல இருக்கிறவங்களுக்கும் இதே மெத்தடு தான். உங்களுக்கு குர்ஆன் மனன வகுப்புல இருக்கிறவங்களுக்கு புது பாடம், பழைய பாடம், சபக் பாடம் சொல்லி பல பாடங்கள் இருக்கு. அதை முதல் நாள் பாடத்திலேயே நாங்கள் வந்து தெளிவுபடுத்தி உங்களுக்கு சொல்லிடுவோம். அப்போ குர்ஆன் மனன வகுப்புல இருக்கிறவங்க அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு குர்ஆனை எப்போதுமே கையில வைக்கணும். குர்ஆனை PDF அனுப்ப மாட்டோம். குர்ஆன் கண்டிப்பான முறையில் நீங்க வாங்கி கையில வச்சிருக்கணும். நீங்க எந்த குர்ஆன்ல ஓதுறீங்களோ அந்த குர்ஆன் வரைக்கும், அந்த குர்ஆன்லயே நீங்க இறுதி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கொள்ளணும். இப்போ எல்லாரும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 700 ரூபாய் கட்டியிருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய மாத ஃபீஸ் வந்து 500 ரூபாய். இப்போ நம்ம வகுப்பு வந்து 16ஆம் தேதி நாம ஸ்டார்ட் பண்றோம், புதன்கிழமை தொடங்குறோம். இப்போ அடுத்த 16ஆம் தேதி நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய மாத ஃபீஸை வந்து நீங்க செலுத்திடணும். அதாவது 10ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய மாத ஃபீஸை நீங்க முழுமையான முறையில செலுத்தி முடிக்கணும். நீங்க வந்து 20ஆம் தேதிக்கு மேலே போகக்கூடாது. ஏன்னா இங்க வந்து ஆசிரியர்கள் பணிபுரிகிறாங்க, அவங்களுக்கான சம்பளங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த யூடியூப்ல பதிவு பண்ணக்கூடிய, அது செய்யக்கூடிய, இது செய்யக்கூடிய இவங்க இருக்கிறாங்க டெக்னீஷியன்ஸ், இவங்களுக்கான சம்பளங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ உங்களுடைய அந்த ஃபீஸை வாங்கி தான் இங்கே சம்பளங்கள் கொடுத்து மதரசா நடத்தப்படுது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுடைய கவனத்துல இந்த நேரத்துல கொண்டு வரேன். அப்ப உங்களுடைய ஃபீஸை வந்து நீங்க அட்மிஷன் ஃபீஸ் எந்த நம்பர்ல செலுத்துறீங்களோ மதரசாவினுடைய அந்த அக்கௌண்ட்ல தான் நீங்க உங்களுடைய மாச ஃபீஸை வந்து நீங்க செலுத்தி கொள்ளணும். நீங்க பாடம் கொடுக்குற ஆசிரியர்கிட்ட வேற எது சம்பந்தமாகவும் நீங்க பேசிக்கொள்ள கூடாது அப்படிங்கிறது நமது மதரசாவினுடைய ஒழுக்க முறையில ஒன்றாகவும், கட்டுப்பாட்டில் ஒன்றாகவும், விதிமுறை சட்ட முறைகள்ல ஒன்றாகவும் இருக்கிறது. ஆசிரியர்களும் மாணவர்கள்ட்ட எந்த ஒரு அதிகபட்சமான பேச்சுக்களையும் பேசக்கூடாது. குடும்ப சார்ந்து, வேலைகள் சார்ந்து, அவர்களுடைய பர்சனல் விஷயங்களை கேட்கறது. மாணவர்கள் சில நேரங்கள்ல சங்கடங்கள்ல ஆசிரியர்கள்ட்ட சொன்னாலும் கூட நீங்க ஒரே வார்த்தையில அதை முடித்து கொள்ளுங்கள், அல்லாஹ் லேசாக்கி வைப்பான், கவலைப்படாதீங்க, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து பாடத்தை பாருங்க என்கின்ற இந்த ஒரு வார்த்தையை நீங்க தாரக மந்திரமாக இன்ஷா அல்லாஹ் நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா ஆன்லைன் அப்படிங்கிற பட்சத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். இன்று பல சூழல்கள் வந்து நிறைய இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம தொடர்ந்து கண்காணிச்சு கொண்டு தான் இருக்கிறோம், பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த 2 வருட காலங்கள்ல நமது வகுப்புல இருக்கக்கூடிய யார்கிட்டையும் எந்த விதமான ஒரு குளறுபடிகளும் இல்லாம, எந்த ஒரு ஃபித்னாக்களுக்கும் இடம் இல்லாம நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப புதிதாக தொடங்கப்படக்கூடியவர்களுக்கு இதை நாம வலியுறுத்தி திரும்ப ஒரு முறை சொல்லிக் கொள்கின்றோம். அப்ப ஆலிமா வகுப்புல இருக்கக்கூடியவங்களுக்கு 10 பாடங்கள் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இந்த 10 பாடங்களை நீங்க எழுத வேண்டிய பாடத்தை எழுதணும். எழுதின பாடங்களை வந்து நீங்க போட்டோ எடுத்து உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நீங்க தனிப்பட்ட நம்பர்ல அனுப்புனாலும் போதுமானது. பொது தளத்துல வந்து நீங்க அந்த அட்மிஷன், நீங்க மாச ஃபீஸை செலுத்துறதுனுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்புவீங்க. உங்களுக்கு சந்தேகம் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நீங்க கேட்டுக்கொள்வீங்க. மற்றபடி உங்க பாடத்தை நீங்க கொடுக்கறது உங்க தனிப்பட்ட ஆசிரியர்கிட்ட கொடுப்பீங்க. அதே நேரத்துல உங்களை நீங்க எழுதுற பாடங்களையும் உங்களுடைய தனிப்பட்ட ஆசிரியர்கிட்ட நீங்க கொடுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இது அல்லாது வருடத்துல ஒரு முறை இன்ஷா அல்லாஹ் எல்லாரையும் நேர்ல அழைத்து, இதற்கு முன்பாகவே ஒரு 60 நபர்கள் ஓதி கொண்டிருக்கிறார்கள். இப்ப புதிதான அட்மிஷன்ல ஒரு 30 பேர், ஆக மொத்தம் ஒரு 90 நபர்கள் இந்த மதரசாவில் நீங்க பயணிக்கிறீங்க. அப்ப இவங்க எல்லாரையும் நேர்ல கூப்பிட்டு யார் யார் என்னென்ன துறைகள்ல என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன ஓதிருக்கீங்க அப்படிங்கிறத கவனத்துல கொண்டு அதற்கான ஒரு வருட நிறைவு சான்றிதழ் அப்படிங்கிறது என்ன செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். சிறிய சிறிய அன்பளிப்புகள் பொருட்களும் வழங்கப்படும், நினைவு பரிசுகளும் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். வருடத்துல ஒரு முறை நேர்ல அழைத்து ரமதானுக்கு முன்னாடி. அப்ப இது அல்லாது உங்களுக்கு மதரசா சம்பந்தமான வேறு சந்தேகங்கள் இருந்ததுன்னு சொன்னா நீங்க தாராளமா கேட்டுக்கலாம். முக்கியமாக சொல்ல மறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லோரும் காலையில 9 மணிக்குள்ள சுபுஹ் தொழுகையில இருந்து 9 மணிக்குள்ள நம்மளுடைய தளத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாலிர் அப்படின்னு நீங்க பதிவு செய்வீங்க. என்ன பதிவு செய்வீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாலிர் அப்படின்னு பதிவு செய்வீங்க. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன். நீங்க அந்த பதிவை போடுறதுனால நீங்க மதரசாவில் இன்னைக்கு பாடம் கொடுக்க தயாரா இருக்கிறீங்க, பாடத்தை கேட்க தயாரா இருக்கிறீங்க அப்படிங்கிறத நாங்க தெரிந்து கொள்வோம். அதே நேரத்தில் உங்களுடைய பெயர்களை எழுதி நாங்க இங்க வந்து அட்டண்டன்ஸ் போட்டு மாசத்துக்கு ஒரு முறை அட்டண்டன்ஸ் வந்து உங்களுக்கு மத்தியில காமிக்கப்படும். யார் அதிகம் லீவு எடுத்திருக்கிறீங்க, யார் பாடம் கொடுக்கல, யார் பாடம் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த சான்றுகள்லாம் வந்து உங்கள்கிட்ட கொடுக்கப்படும். ஆலிமா வகுப்புல இருக்கிறவங்களுக்கு 3 வருடம் முடியும் போது இன்ஷா அல்லாஹ் சனதும் என்ன செய்யப்படும், வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் நாம சொல்லிக் கொள்கின்றோம். அது மாதிரி இருக்கிற அந்த ஒரு தளத்திலேயே தான் இந்த 3 துறையில உள்ளவங்களுக்கும் பாடம் வரும். அடிப்படை குரான்ல வகுப்புல இருக்கிறவங்களுக்கு அடிப்படை குரான் பாடம் வந்துடும், பொது தளத்துல தான் வரும். நீங்க அந்த தளத்துல தான் அந்த பாடத்தை நீங்க பார்ப்பீங்க. பாடம் பார்க்கறது பொது தளத்துல பார்த்து தனிப்பட்ட ஆசிரியர்கிட்ட பாடத்தை கொடுப்பீங்க. அது மாதிரி ஆலிமா வகுப்புக்குள்ள பாடம் வரும். அது மாதிரி குரான் மனன வகுப்புல உள்ளவங்களுக்கான பாடம் வரும். இப்போ ஆலிமா வகுப்புக்கு 10 பாடம். இதுல வந்து திங்கட்கிழமை உங்களுக்கு மீசான் பாடம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து மின்ஹாஜுல் அரபியா நடக்கும். புதன்கிழமை ரியாது சாலிஹின் நடக்கும். வியாழக்கிழமை வந்து குர்ஆன் மனன வகுப்பு, குர்ஆன் தர்ஜுமா, குர்ஆன் தஜ்வீது, இந்த 3 வகுப்பும் வியாழக்கிழமையிலேயே நடந்து முடிஞ்சிரும். வெள்ளிக்கிழமை 10 சஹாபாக்களுடைய வரலாறு நடக்கும். சனிக்கிழமை அல் அவாமில் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மதரசா விடுமுறை. இந்த விடுமுறை நாட்கள்ல உங்களுடைய வீட்டு பாடங்களை நீங்க முழுமையான முறையில எழுதி முடிக்கணும். இதுல வந்து உங்களுக்கு இடையில வந்து துவா வகுப்பு நடத்தி தருவோம், இடையில வந்து சுன்னத் வகுப்புகள் நடத்தி தருவோம், இடையில ஒரு சின்ன ஃபிக்ஹ் சம்பந்தமான பாடங்கள் நடத்தி தருவோம். அதற்கு ஒரு குறிப்பிட்ட நாளோ ஒரு குறிப்பிட்ட நேரமும் குறிப்பிடலை. வரக்கூடிய காலங்கள்ல நேரங்களை அனுசரித்து இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் உங்களுக்கு நடத்தி தரப்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது இந்த முயற்சியில் முழுமையான வெற்றியை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.